Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
மரகதம், யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
என்னங்க? இதோ வரேங்க.
என்ன தாயி, என்ன விஷயம்?
கார்பரேஷன்லேருந்து வாட்டர் டேக்ஸ் பில் வந்தது, அது உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ம்
வணக்கம்மா.
வணக்கம், எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
மரகதம், சீதாவை காப்பி கொடு, லேட் பண்ணிடாதே.
ம் ஆ சரிங்க.
சின்னையா ராஜா கிட்ட கொடுத்து அனுப்பு.
ம் சரிங்க.
ம் தாயி, அண்ணி தங்கச்சி எல்லாரும் எப்படியம்மா இருக்காங்க? யாரையுமே பார்க்க முடியலையே.
எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணாச்சி. சாவித்ரி உண்டா இருந்தான்னு நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் கெட்ட நேரம் ஒரு நாள் படிக்கட்டுலேருந்து தவறி விழுந்து அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவ மனசு ரொம்ப உடஞ்சு போய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாளா. அவளுக்கு ஒரு மாறுதலாக இருக்கட்டுமேன்னு அவ வீட்டுக்கார் எல்லா கோயிலுக்கும் கூட்டிட்டு போயிருக்காரு.
கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குமா. பாவம், அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு?
என்ன பண்றதுங்க அண்ணாச்சி, அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எந்த குழந்தைய பார்த்தாலும் உடனே தூக்கி வச்சுட்டு கொஞ்சுவா. இப்ப இப்படி நடந்து போச்சு.
அப்படிப்பட்ட பொண்ணு தனக்கு பிறக்க போற முதல் குழந்தைய நினைச்சு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பா. அது தவறி போன உடனே அவ மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. மனசுல இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சா புத்தி தெளிஞ்சிருமா.
இந்தாம்மா.
மரகதம், என்ன நீயே காபி கொண்டு வந்திருக்க? சின்னையா என்ன பண்றாரு?
அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். எதுக்கு அவனை தொந்தரவு பண்ணுவானேன்னு நானே கொண்டு வந்துட்டேன்.
ம் படிக்கிற புள்ள படிக்கட்டும் படிக்கட்டும். என்ன தாய் அப்படி பார்க்குற? ஏதோ புது பேரா இருக்கேன்னா? இந்த வீட்டுக்கு புது விருந்தாளி, எனக்கு ரொம்ப பிடிச்சவர். இந்த வீட்டுக்கு அவர் சின்னையா மாதிரி.
அப்படிங்களா?
ம் அப்புறம் தாயி, எல்லாரையும் கேட்டதா சொல்லு. ம்
சரிங்க அண்ணாச்சி, அப்ப நான் கிளம்புறேங்க.
அடிக்கடி வந்துட்டு போகணும், இல்லைன்னா மறந்து போயிடுவேன். ம்
கண்டிப்பா வரேங்க அண்ணாச்சி, வரேம்மா.
வாம்மா.
அம்மா, நான் தான் காஃபி கொண்டு வர சொன்னேன்ல, நீங்க ஏன் காஃபி கொண்டு வந்தீங்க?
சின்னையா, நீங்கள் படிக்கிற நேரத்தில் படிக்கணும், ஓய்வாக இருக்கும்போது தான் வேலை செய்யணும். நீங்கள் நல்லா படிக்கணும், அது போதும். என்ன வாத்தியார் ஐயா, சின்னண்ணாச்சி எப்படி படிக்கிறாங்க?
ம்.
கெட்டிக்காரன் அண்ணாச்சி, இவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. அப்போது நான் போயிட்டு வரேன், நாளை காலையில் சீக்கிரமாக வந்துடுறேன்.
வாங்க.
இந்த கம்பெனியில் உங்களுக்கு என்ன குறை வச்சா? ஆ, மற்ற கம்பெனியில் கொடுக்குற சம்பளத்தோட இந்த கம்பெனியில் டிரைவர்ஸ்க்கு அதிக சம்பளம் கொடுத்து வச்சிருக்கோம். அதுவும் ஒன்றாம் தேதி உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறோம். என்னைக்காச்சும் உங்களை டிரைவர் மாதிரி நடத்திருக்குமாயா? எவ்வளோ மரியாதையாக நடத்துகிறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இருபத்தஞ்சு லிட்டர் பெட்ரோல் போட்டு முப்பத்தஞ்சு லிட்டருக்கு வவுச்சர் கொடுக்குறீங்க. பணத்தை திருடுறீங்க, பொய் வவுச்சர் போட்டு. அது மட்டுமா, கார் ரிப்பேர், கார் சர்வீஸ் எல்லாத்துலேயும் பொய் வவுச்சர் கொடுத்து பணத்தை திருடி இருக்கீங்க. இப்போ என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. என் முன்னாடி நிற்காதீங்க. எம்டி உங்களை வேலையை விட்டு அனுப்ப சொல்லிட்டார்.
சார், சத்தியமாக நான் திருட்டு பிள்ளை தரல சார். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
சும்மாரியா செய்கிறதையும் செஞ்சுட்டு இப்போ நான் இல்லை நீ இல்லைன்னா என்ன அர்த்தம்? எம்டி சொல்லியாச்சு, மறு பேச்சே இல்லை. இப்போ நீங்கள் போகலாம். ஒன்றாம் தேதி வந்து இந்த பன்னெண்டு நாளைக்குரிய சம்பளத்தையும் வாங்கிட்டு போங்க. போங்க.
சுவாமிநாதன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலையிலேருந்து கார்க்கை வெயிட் பண்ணி இப்போ ஆட்டோல வந்து இறங்கியிருக்கேன். நீங்கள் வரலன்னா ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டாமா? முதல்ல கார் எடுத்து எவர் கிரீன் பிளாஸா போய் என் டெய்லர் பார்த்து ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வாங்க போங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், அவங்க மூணு பேரும் பெட்ரோல் பில்லை தில்லுமுள்ளு பண்ணி.
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாங்க. முதல்ல கார் கீ கொடுத்து அனுப்புங்க.
சார், எம்டி அவங்க மூணு பேரையும் வேலையை விட்டு அனுப்ப சொல்லியிருக்கார் சார்.
நீங்கள் எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா? இருபத்தஞ்சி மாதமாக தான் உங்களுக்கு எம்டிஏ தெரியும். இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு தெரியும். சொன்னதை செய்யுங்க.
சார்.
எதுக்கே திருப்பி வந்தீங்க? என் மூஞ்சிலே முழிக்கூடாது. உங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்க.
சார், எங்களுக்கு வேலை வேணாம் சார். எங்களுக்கு நியாயம் கிடைக்காம நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்.
என்னையா நியாயம்?
சாமிநாதன் மட்டும் வேலைக்கு வச்சுட்டு எங்களை வேணான்னா என்ன சார் நியாயம்?
யார் யா சாமிநாதனை வேலைக்கு வச்சது?
ராதாகிருஷ்ணன் சார் சொல்லித்தான் மேனேஜர் சேர்த்துக்கிட்டார் சார். வண்டி சாவியும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
இந்த ராமநாதன் சீட்லேயே இருக்கிறது இல்ல.
ராமநாதன் எங்கயா?
இதோ அங்கே ஃபோன் பேசிகிட்டு இருக்கார் சார்.
ராமநாதன் என்ன ஆபீஸ் நடத்துறீங்க?
சார்.
என்ன பண்றீங்க இங்க?
சார், என் ரூம்ல இருந்து ஒரு ஓவர்சீஸ் கால் கிடைக்கல, அதான் இங்கேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
That's okay. Saminathan யார் மறுபடியும் வேலைக்கு வச்சது?
சார், நான் ரீஅப்பாயிண்ட் பண்ணல, மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லி தான் நான் அவர்கிட்ட சாவி கொடுக்க வேண்டியதாயிடுச்சு.
அவர் சொன்னா கொடுத்துருவீங்களா? அவனை வேலையில இருந்து எடுத்தது நான். என்ன மீறி அவனை வேலை சேர்க்கறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எங்க ராதாகிருஷ்ணன்? கூப்பிடுங்க, பேசணும் அவர்கிட்ட. ராதா, சாமிநாதன் ஏன் மறுபடியும் வேலை கொடுத்த?
இதுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகிற? இது ரொம்ப சாதாரணமான விஷயம்.
இது சாதாரண விஷயமா? இது சாதாரண விஷயம் நீ சொல்ற பாரு, அதனால தான் இன்னைக்கு நீ ஓட்டாண்டியா இருக்க. இது அப்படியே விட்டா நீ ஓட்டுவே பென்ஸ் கார், அதுக்கு அவங்க எல்லாம் ஓனரா இருப்பாங்க, நாம டிரைவரா இருப்போம்.
டே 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 ஓவரா கற்பனை பண்ணாதடா. அப்படியெல்லாம் பார்த்தா இங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப் கூட ஒர்க் பண்ண முடியாது.
வேண்டாம், ஒர்க் பண்ண வேண்டாம். எனக்கு டிசிப்ளின் தான் வேணும். டிசிப்ளின் இல்லாத ஸ்டாஃப் யாரும் தேவையில்லை, உன்னையும் சேர்த்து.
இப்போ டிசிப்ளின்லன்னு சொல்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
என்னடா பண்ணல? திருட்டு பில் போட்டு கம்பெனி பணத்தை சுரண்டான், அவனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்திருக்க.
என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாத.
என்னடா நடந்தது?
அவனை நான் பர்சனல் விஷயமா தான் அமைச்சிருக்கேன்.
Personal, official, it doesn't matter. நான் எடுத்த டெசிஷன், அதை நீ ஓவர் ரூல் பண்ணிருக்க, and it is not allowed.
Reception வரைக்கும் தான் கேட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசு, அப்பதான் செக்யூரிட்டி கேட்கும்.
ஏய், எல்லாருக்கும் தெரியும்டா என்னை பத்தி, அவங்களுக்குலாம் கேட்கட்டும்.
ஆனா எனக்கு தெரியல உன்னை பத்தி. எனக்கு ஆதரவு கொடுக்கல நினைச்சுதான் நான் உள்ள வந்தேன். இப்படி எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்த தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கவே மாட்டேன்.
ஏய், அது வேற, இது வேற.
எல்லாம் ஒண்ணுதான் ஃப்ரெண்ட்ஷிப் பொறுத்த வரைக்கும். இது மாதிரி பத்து கம்பெனியை பார்த்த வேண்டாம்னா இன்னும் நூறு கம்பெனி உருவாக்க முடியும். இன்னைக்கு ஒண்ணு இல்லைங்கிறக்காக இப்படி இன்சல்ட் பண்ணாத.
சரி வா, கேபின்ல பேசிக்கலாம் வா.
அந்த கேபினுக்கு இனிமேல் நான் வரமாட்டேன்டா.
நீங்க எல்லாம் உங்க வேலையை பாருங்க. வேடிக்கை பார்க்கறதுக்கு சம்பளம் கொடுக்கல இங்க. Come to my room.
வாங்க, இப்படி வந்து நில்லுங்க.
நீ லக்கேஜை உள்ள வச்சுட்டு பில்லோட சாயந்தரம் வா.
Okay sir.
என்னங்க இது? எல்லாமே மாறி இருக்கு. யார் மாத்துனாங்க?
நீ வா, உட்காருங்க ப்ளீஸ். நீ வா சாவித்ரி, உட்காரு. என்ன சாவித்ரி இப்படி கேட்ட? நீ தானே இந்த சோஃபா கலர்லாம் பிடிக்கலன்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து மாற்றின. இப்போ நீ ஏன் இப்படி கேட்டா எப்படி?
நான் மாத்துனேனா?
அம்மா எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்கம்மா.
யார் நீ?
என்னம்மா என்னை மறந்துட்டீங்களா?
என்னது மறக்கிறதா?
காஃபி வேண்டாமா, நீ எடுத்துட்டு போ. என்ன சாவித்ரி, நம்ம கண்ணம்மா சரியா வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு வக்கீலம்மா ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு இந்த புவனாவை நீ தானே வேலைக்கு வச்ச?
என்னங்க சொல்றீங்க? நான் வேலைக்கு வச்சேனா?
வணக்கம் சார்.
ஞாபகம் இல்லையா உனக்கு?
வணக்கம்மா.
இவராவது யாருன்னு தெரியுதா?
யார் இவரு?
நீ யாருன்னு நீயே சொல்லுப்பா.
என்னம்மா என்ன தெரியலங்கிறீங்க? நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கையில் நான் தானே எழுந்து கொண்டு வந்து கொடுப்பேன்.
போதும், நிறுத்துங்க. இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. எல்லாரும் சேர்ந்து என்ன குழப்புறீங்க. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
சரி சரி, என்னப்பா நீ போ, நான் சொல்லும்போது வந்தால் போதும்.
சரிங்க.
அது ஒன்றும் இல்லை, பத்து நாளாக ஒரே அலைச்சல், அந்த டென்ஷனில் கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்பாக இருக்கா. நல்லா குளிச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிடும் இல்லைம்மா? புவனா, அம்மா குளிக்க தண்ணி வச்சிருக்கியா?
ஆ எடுத்து வச்சிருக்கேங்கய்யா.
சுடு தண்ணி ரெடியாக இருக்கா?
ஆ ரெடியா இருக்கியா? நீ வா சாவித்திரி.
சீதா, எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. நாளுக்கு நாள் சாவித்திரியோட குழப்பம் அதிகமாயிட்டே போகுது. நீ உன் தங்கச்சி மேலே பாசம் வச்சிருக்க, ஆனால் நான் சாவித்திரி மேலே உயிரையே வச்சிருக்கேன். கவலைப்படாத, அவளை நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குங்க.
சீதா, வா கிளம்பலாம்.
ஆ, சாவித்ரி வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல.
அவ ஏதோ டென்ஷன்ல இருக்கா, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துரு.
ஆ,
காரை வாட்டர் சர்வீஸ்க்கு விட்டுருக்கேன், எடுத்துகிட்டு வந்துட்டுங்களா?
ம், சீக்கிரம் வா.
கிளம்பல அண்ணி, நாங்க வரோங்க. சாவித்ரி பார்த்துக்கங்க.
ம் சாவித்ரி, குழப்பமா இருக்கா? வேலைக்காரி புதுசு, புது டிரைவர், கர்டன்ஸ் எல்லாம் மாறி போச்சு, சோஃபா செட் மாறி இருக்கு. குழப்பமா இருக்குல்ல உனக்கு? குழப்பமா இருக்குல்ல சாவித்ரி? குழம்பி போயிட்டியா? குழப்பமா இருக்கா? அதாவது கன்ஃபியூஷன்ஸ் ஆஃப் இந்தியா. குழம்பு இருக்கேன், குழம்பி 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 போயிட்டேன். குழப்பம் மொத்தத்துல குழம்பி போயிட்டேன். அதான்டா கண்ணா ரிஷி.
ஏங்க திடீர்னு இங்க நிறுத்திட்டீங்க?
அங்கே பார்,
கோயில்.
அதான் நிறுத்தினேன். மன வருத்தம், குழப்பம், வேதனை இருக்கிறவங்களுக்கு கடைசி திருப்தியே கோவில் தான். போய் சாமியை கும்பிடலாமா?
கோயிலுக்கு போறதில் தப்பில்ல, அது என்ன கடைசி திருப்தின்னு சொல்றீங்க?
மன திருப்தின்னு சொல்லலாம். கும்பிட்டு போகும்போது விளக்கமாக சொல்கிறேன். நீ போ, நான் லாக் பண்ணிட்டு வந்துடுறேன்.